குடமிளகாய் கிரேவி. குடமிளகாய் நான் வந்து இந்த விதையெல்லாம் எடுத்துகிட்டு கழுவிட்டு அழகாக நறுக்கி வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி சின்ன சின்னதாக ஸ்கொயர் மாதிரி நறுக்கிக்கலாம். ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிருக்கேன். பட்டை கிராம்பு போட்டு தாளிச்சுக்குவோம். இது வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, வெங்காயம் வந்து சின்ன வெங்காயம் பேஸ்ட்டு, தக்காளி, புதினா. பட்டை கிராம்பு போட்டிருக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, சின்ன வெங்காயம் பேஸ்ட்டு, புதினா, இது எல்லாத்தையும் நாம் வந்து நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சம் பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்குவோம். இப்போது இதிலேயே நான் வந்து தக்காளியும் போட்டுக்கிறேன். தக்காளியும் போட்டுட்டு நல்லா வதக்கிக்கணும். நல்லா தக்காளி வந்து நல்லா மேஷ் ஆகணும். நம்ம பியூரி கூட போட்டுக்கலாம், தேவைன்னா மிக்சியில் அரைச்சி வேக வச்சு பியூரி கூட எடுத்துக்கலாம். நான் சும்மா ஒரு தக்காளி அரிஞ்சு போட்டுக்கலாமேன்ட்டு இன்றைக்கி பொடியாக நறுக்கி போட்டிருக்கேன். இதுக்கு தேவையான அளவு நான் உப்பு போட்டுக்கிறேன். கொஞ்சமாக மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். இப்போ இதுக்கு நம்ம தேங்காய் வேணும்னா கூட தேங்காய் அரைச்சி ஊற்றிக்கலாம். அப்படி இல்லாட்டினா கூட அப்படியே நம்ம கிரேவி மாதிரி பண்ணிக்கலாம். கொஞ்சமாக வரமிளகாய் பொடி போட்டுட்டு இப்போது இந்த குடமிளகாய் இருக்குல்ல, இந்த குடமிளகாவையும் இதில் போட்டுக்கலாம். குடமிளகாய் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. நம்ம எந்த குடமிளகாய் வேணால் போட்டுக்கலாம். இது சப்பாத்தி, பூரி இல்லாட்டினா நான் வந்து இன்றைக்கி தேங்காய் பால் சாதம் பண்ணியிருக்கேன் மத்தியானத்துக்கு. அதுக்கு வந்து கிரேவி மாதிரி பண்ணிடலாமேன்ட்டு கொஞ்சமாக நல்லாயிருக்கும். தேங்காய் பால் சாதத்துக்கு சூப்பராக இருக்கும் இது கிரேவி. நான் ஏற்கனவே உங்களுக்கு மீல் மேக்கர் கிரேவி எல்லாம் போட்டிருக்கிறேன். பன்னீர் கிரேவி எல்லாம் வந்து நான் வீடியோவில் போட்டிருக்கிறேன். இன்றைக்கி வந்து நான் இந்த மாதிரி குடமிளகாயில் கிரேவி பண்ணி காமிக்கிறேன். இதுக்கு நான் வந்து கொஞ்சமாக வரமிளகாய் பொடி மட்டும் போட்டுக்கலாம். கொத்தமல்லி பொடியெல்லாம் போட வேணாம். கொஞ்சமாக வரமிளகாய் பொடி காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. டேஸ்ட்டு பார்த்துட்டு நம்ம போட்டுக்கலாம். காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுட்டு நான் கொஞ்சமாக இதில் தேங்காய் அரைச்சி ஊற்றுறேன். இதுக்கு நான் கொஞ்சமாக தேங்காய் பால் ஊற்றிருக்கேன் பாருங்கள். இது நல்லா வேகட்டும். ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். குடமிளகா லைட்டாக தான் காரமாக இருக்கும், ரொம்ப காரம் இருக்காது. அதனால் அது கத்திரிக்காய் மாதிரி தான் இருக்கும், அவ்வளோவா காரம் இருக்காது. ஒரு தட்டு வச்சு மூடிடலாம். இப்போ பாருங்கள், நமக்கு வந்து கிரேவி ரெடி ஆகிடுச்சு. அதாவது குடமிளகாய் கிரேவி நல்லா வெந்துருச்சு. நான் கொஞ்சமாக தேங்காய் ஊற்றிருக்கேன், ரொம்ப ஊற்றலை, கொஞ்சமாக ஊற்றிருக்கேன். சும்மா ஒரு வேளைக்கு தான் செஞ்சுருக்கிறேன். நீங்கள் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கூட நீங்கள் செஞ்சுக்கலாம். செஞ்சு நம்ம வந்து நைட்டு கூட நம்ம ஏதாவது சப்பாத்திக்கு, பூரிக்கு, இந்த மாதிரி தோசைக்கு எல்லாத்துக்கும் இந்த கிரேவி வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.